Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 4க்கான notification வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. வேகன்சி கம்மியாக இருக்குது, அதெல்லாம் எதுவுமே பேச வேணாம். நம்மளுடைய எய்ம் வந்து படிக்கிறது மட்டும்தான் தொழிலாக கொண்டு பார்க்கணும். ஓகேங்களா? படிக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. வேகன்சியெல்லாம் கவலையே படாமல் இருங்க. காலம் அவங்களை அப்படியே தள்ளி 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 கொண்டு போயிடும். ஓகேங்களா? ரைட். எனிவே, இப்போ நமக்கு மீதி இருக்கக்கூடிய 70 நாட்கள், ஓகேங்களா? மொத்தம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து 75 நாட்கள், இப்போ ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. இந்த 75 நாட்கள் 70 நாட்களுக்கு எப்படி சார் படிக்கலாம்? ஒரு சூப்பராக ஒரு ஸ்டடி பிளான், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஓகேங்களா? இந்த ஸ்டடி பிளான்ங்கிறது எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? இப்படி படித்தா மட்டும்தான் ஒரு சிலபஸ் கவர் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சும்மா ஏனோ தானோ படிக்காம எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி மொத்தம் எத்தனை டேஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன், 70 டேஸ். இன்னிலிருந்து இல்லை நாலுல இருந்து கணக்கு போட்டீங்கன்னா ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கலாமா? எப்பவும் போல பொது தமிழ் 100 கொஸ்டின்ஸ், பொது அறிவு 75 கொஸ்டின்ஸ், அதுக்குள்ளே கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும். மேக்ஸ் ரீசனிங் சேர்த்து 25. எப்பவும் மேக்ஸ் சொல்லுவோம், இப்போ இதுக்கு 10, சரி இதுக்கு 15, இதுக்கு 10 சொல்லிட்டு கிளியர் கட்டா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? மொத்தம் இருக்கக்கூடிய 70 நாளை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஓகேங்களா? 55 நாள் படிக்கிறீங்க, டெஸ்ட் போடுறீங்க. மீதி 15 நாள் வெறும் ரிவிஷனு ஃபுல் டெஸ்ட் மட்டும் தான் பண்றீங்க. திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ரிவிஷன் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ study and test 55 days, revision and full test 15 days முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ படிக்கிறதுக்கு 55 நாள் கொடுத்துருக்கேன், கிட்டத்தட்ட 2 மாசம். ரிவிஷன் பண்றதுக்கு 15 நாட்கள். ஓகேங்களா? இதை படிக்கும்போது ஒரு சில டாபிக் ஏதாவது நான் விட்டு டைம் இல்லை விட்டுட்டேன் அப்படின்னா அது ரிவிஷன் பண்ணக்கூடிய டைம்ல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து எக்ஸாம் டேட் என்னைக்கு சார்? அதை மறக்கவே கூடாது. உங்க வாழ்நாளில் டெய்லியும் அதான் இப்போ இருக்கிறது அப்புறம் டெய்லியும் இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஜூலை 12, ஜூலை 12 ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஐயோ வரப்போகுது வரப்போகுதுன்னு யோசிக்கிட்டே இருந்தாதான் படிக்கணும் படிக்கணும் ஓடணும் ஓடணுங்கிற வேகம் வரும். ஓகேங்களா? அந்த வரிசையில நம்ம எப்படி இந்த ஸ்டடி பிளானை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, மொத்தம் இருக்கக்கூடிய மூணா பிரிச்சிருக்கேன். மொத்தமா நீங்க படிக்க வேண்டிய விஷயத்த தமிழ் படிக்கிறீங்க, ஜிஎஸ் படிக்கிறீங்க, மேக்ஸ் ரீசனிங் படிக்கிறீங்க. டெய்லி நான் கொடுக்கல, மொத்தமா 7 நாட்களுக்கு மொத்தமா இது எல்லாத்தையும் ஒரு டாபிக் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றதுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கேன் ஒரு டாபிக். ஆனா அதை ரெண்டா பிரிச்சு படிங்க நீங்க படிக்கும்போது. உதாரணத்துக்கு இன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்னும் அடுத்த 3 நாள் நீங்க என்ன படிக்க போறீங்கன்னா அலகு 1 இலக்கணத்துல 25 வினாக்கள் இருக்கக்கூடிய டாபிக்கை படிக்கிறீங்க. தமிழ் சிலபஸ் எடுத்து பாருங்க. ஓகேங்களா? அலகு 1 முதல் டாபிக் இலக்கணம். அதுல எழுத்து சொல் அப்படின்னு இருக்கும். எழுத்துல வினா எழுத்து, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொல், இது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? அதெல்லாம் எழுத்து இலக்கணம் டாபிக்ல. அடுத்து ஜாகிரபி புவியியல். அடுத்து சிம்பிளிஃபிகேஷன். ஜாகிரபில 5 கொஸ்டின் தான் கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி படிச்சுக்கோங்க. சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குதல் மற்றும் லாஜிக்கல் ரீசனிங் சேர்த்து கொடுத்துருக்கேன், பேர் பண்ணி பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி சார், அப்போ அந்த 3 நாள் என்னால் எப்படி சார் முடிக்க முடியும் ஜாகிரபி ஃபுல்லா, இலக்கணம் ஃபுல்லா? 3 நாள்ல ஃபுல்லாத்தையும் முடிக்காதீங்க. சிலபஸ் இலக்கண சிலபஸ் ரெண்டா பிரிச்சுக்கோங்க. அதுல ஒரு பகுதியை இலக்கணத்தை முடிங்க, அடுத்த பகுதியை அடுத்த 5 to 7. அப்ப 4வது நாள் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா முதல் 3 நாள் என்ன படிச்சீங்களோ அதை மட்டும் டெஸ்ட் போடணும். ஓகேங்களா? முதல் 3 நாள் என்ன படிச்சீங்களோ அதை மட்டும் டெஸ்ட் போட்டு பாருங்க. சார் டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்கு எங்க சார் கொஸ்டின்ஸ் இருக்குது? ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் அவைலபிளா இருக்குப்பா, நீங்க தான் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க. நம்மளுடைய அகாடமி சார்பாக யூடியூப்லையும் நம்ம ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொண்டு வர போறோம். ஓகேங்களா? இறுதி சுற்றுங்கிற தலைப்புல ரிவிஷன் அண்ட் ஃபுல் டெஸ்ட் கொண்டு வர போறோம். எப்பவுமே நம்ம குரூப் 4 குரூப் 2 எல்லாம் போட்டிருக்கோம், அதே மாதிரி இந்த தடவையும் பண்ண போறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஒரு ஃப்ரீ டெஸ்டையும் கொண்டு வர போறோம். ஓகேங்களா? அதன் அடிப்படையில 4வது நாள் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. 5ல இருந்து 7 நாள் வரைக்கும் அலகு 1 இலக்கணம், அதாவது இது தவிர்த்து இது என்னெல்லாம் படிச்சீங்களோ மீதி இருக்கக்கூடிய டாபிக் படிக்கிறீங்க. திருப்பி ஜாகிரபியில பார்ட் 1 படிச்சிருப்பீங்க, அடுத்து பார்ட் 2 ரெண்டா பிரிச்சுக்கோங்க மொத்த சிலபஸ். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மேக்ஸ்ல சிம்பிளிஃபிகேஷனும் ரீசனிங்கும் படிக்கிறீங்க. திருப்பியும் அதான், ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன் நிறைய டாபிக் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாடலா பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 3 மெத்தடு பார்த்துக்கலாம். அடுத்து கொஞ்ச நேரம் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து இந்த டாபிக் படிச்சு முடிச்சுட்டு மீதி இருக்க டாபிக் 8வது நாள் டெஸ்ட். புரியுதா? பாதி படிக்கிறீங்க ஒரு டெஸ்ட், அடுத்து மீதி படிக்கிறீங்க ஒரு டெஸ்ட். அப்போ அந்த யூனிட்டை முடிச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீல், அவ்வளவுதான். இலக்கண டாபிக்ல நம்ம முதல் யூனிட் முடிச்சாச்சுப்பா, எப்பா திருப்திப்பா. ஓகேங்களா? அடுத்து புவியியல்ல இதை முடிச்சாச்சுப்பா, அவ்வளவுதான். இப்படிதான் ஒரு திருப்தியோட இருந்துக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து 9 நாள் 12வது நாள், 9ல இருந்து 12வது நாள். இப்போ 9 10 11 12 4 நாள் இருக்கு. ஓகேங்களா? அலகு 2 சொல் அகராதி 15 வினாக்கள் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஜெனரல் சயின்ஸையும் படிக்கிறீங்க, பொது அறிவியலையும் படிக்கிறீங்க. முடிஞ்சா சயின்ஸை ஒரு டைம், பொது அறிவியல் ஐஎன்எம் ஒரு டைம் படிச்சுக்கோ, ஐஎன்எம். ஓகேங்களா? அடுத்து பர்சன்டேஜ் சதவீதம், ரேஷியோ ப்ரொபோர்ஷன் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். ஓகேவா? அப்போ இது அடுத்த ஒரு 4 நாள். அப்புறம் அதை படிச்சதை டெஸ்ட் போடுறீங்க. அடுத்து மீதி இருக்கக்கூடிய பார்ட்டை அடுத்து படிக்கிறீங்க. 14 15 16 3 நாள் டைம் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஓகே, ஐஎன்எம்மும் படிக்கிறீங்க, இதுவும் படிக்கிறீங்க. ஐஎன்எம்னா யூனிட் நம்பர்ல ஹிஸ்ட்ரி இருக்குது 3வது யூனிட், அதில் அடுத்த பாதி தான் என்னது ஐஎன்எம். ஓகே, பர்சன்டேஜ் விகிதம். அடுத்து டெஸ்ட் போடுறீங்க. அடுத்து 18ல இருந்து 21வது டாபிக் வரைக்கும், ஓகே, 21 நாள் வரைக்கும், இதுல இருந்து 18வது நாள்ல இருந்து 21 நாள் வரைக்கும் எழுதும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ஒரு டாபிக் இருக்கு. ஓகே, அதாவது 15 கேள்வி இருக்கு. ஓகேங்களா, அதில் படிக்கணும். ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்க, எக்கனாமிக்ஸ் படிக்கிறீங்க. ஓகே, இது 2 யூனிட் கொடுத்துருக்கேன். இருக்கக்கூடிய நாட்கள் அவ்வளோதான், 70 நாட்களை முடிக்கணும்னா இப்படிதான் படிச்சாகணும். சரிங்களா? அடுத்து மேக்ஸில் HCF LCM ஒரே டாபிக், மீச்சிமா மீப்போவா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசில் அண்ட் டைஸ் பகடை கணக்குகள், அதை பார்க்குறீங்க. ஓகேங்களா? அப்போ 22 நாள் டெஸ்ட் போடுறீங்க. அடுத்து 23 26 இதோடைய பார்ட் 2 படிக்கிறீங்க. ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் திருப்பியும் படிக்கிறீங்க, LCM வச்சு பார்க்குறீங்க. ஓகேங்களா? அடுத்து 27 நாள் திருப்பி ஒரு டெஸ்ட் போடுறீங்க. புரியுதா? இப்போ ஒரு டாப்பிக்கை படிக்கிறோம், டெஸ்ட் போடுறோம். அதனால தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு 55 நாள் நீங்கள் படிக்கிறீங்க, டெஸ்ட் போடுறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நார்மலாக படிக்கிறோம், டெஸ்ட் போடுறோம். அடுத்து இருக்கக்கூடிய நாட்களில் தான் நீங்கள் ரிவிஷன் தான் ரொம்ப முக்கியம். அது பார்க்கலாம் எப்படி ஷெடியூல் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஷெடியூலை இதோடைய PDF நான் கீழே வச்சிருக்கேன், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து 28ஆம் நாள்லேருந்து 32 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் அலகு 4. ஓகேங்களா? 4 கலைச்சொற்கள். ஏன்னா அலகு 3 முடிஞ்சது. அலகு 4 கலைச்சொற்கள்ல 10 கேள்வி, அது ரொம்ப கம்மி தான். கலைச்சொற்கள்லாம் நிறைய இருக்கும், ஆனால் அதெல்லாம் வந்து ஒரேடியாக உட்காந்து படிக்க முடியாது. 4 மணி நேரம் உட்காந்து கலைச்சொற்கள் படிக்க முடியுமா? முடியாது. அப்போ டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும். இன்னைக்கு ஒரு 50, நாளைக்கு ஒரு 50, அந்த மாதிரி படிங்க. அடுத்து அலகு 7ல இலக்கியம் தமிழறிஞர்களும் தொண்டும் லாஸ்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூனிட், அதை படிக்கிறீங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து படிக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் கம்மியான யூனிட், இது கொஞ்சம் அதிகமானது. ஓகே, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான யூனிட்ல அதிகமாக கேள்வி கேட்கக்கூடிய யூனிட், அதனால இது தனியாக கொடுத்துருக்கு. History of Tamil Nadu unit number 6 கடைசி யூனிட். ஓகேதா? மொதல் யூனிட் 8ஆக இருந்தது. அப்புறம் simple interest, compound interest and visual reasoning. Okay, தனி வட்டி கூட்டு வட்டி. ஓகேங்களா? அந்த டாப்பிக்கை மேக்ஸில் படிக்கிறீங்க ஒரு 4 நாள். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெஸ்ட் போடுறீங்க 33 நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா 34லேருந்து 37 கலை சொற்களையும் இலக்கியம் தமிழ் திருப்பி அதை படிக்கிறீங்க. திருப்பி அந்த யூனிட்டோட ஒரு பார்ட் படிக்கிறீங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். அடுத்து டெஸ்ட் போடுறீங்க. அடுத்து 39லேருந்து 43வது நாளை படிக்கிறீங்க. அலகு 5 படிக்கிறீங்க. வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனை பார்க்குறீங்க. யூனிட் 4 பாலிட்டி படிக்கிறீங்க. ஓகேங்களா? அப்புறம் area, volume, time and work, alpha numeric series முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ பரப்பளவு, கன அளவு, அப்புறம் வந்து நேரம் மற்றும் வேலை, இந்த டாபிக் எல்லாம் படிக்கிறீங்க. டெஸ்ட் போடுறீங்க 44வது நாள். ஓகேங்களா? அடுத்து 45வது நாள் திருப்பி வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அப்புறம் திருப்பி பாலிட்டி, அதான் ரெண்டாவது பார்ட் மீதி இருக்கக்கூடியதை நீங்களே பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு 8 நாள் கொடுத்துருக்கேன் படிக்கிறதுல, அதை நீங்களே பிரிச்சுக்கணும். சரி, இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக டெஸ்ட் போடணும். டெஸ்ட் போடால் வெறும் டெஸ்ட்டை மட்டும் போடக்கூடாது. டெஸ்ட் போட்டு அந்த டெஸ்ட் இருக்கக்கூடிய கரெக்ஷன் இதெல்லாம் பண்ணணும். ஓகேங்களா? ஒவ்வொரு யூனிட்லையும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 50வது நாள் டெஸ்ட் போடுறீங்க. அடுத்து 51ல இருந்து 54 எளிய மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்க. யூனிட் 5ல தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறீங்க. தமிழ் ஃபுல் சிலபஸை பார்க்குறீங்க. ஓகேங்களா? அடுத்து 55வது நாள் வந்து டெஸ்ட் போடுறீங்க. ஓகேங்களா? 55வது நாள் என்ன போடுறீங்க? டெஸ்ட் போடுறீங்க. இது வந்து படிக்கிறதுக்குரிய நாட்கள் முடிந்தது. 55 நாள் நீங்கள் படிக்கிறீங்க. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அடுத்து மீதி இருக்கக்கூடிய 15 நாள் தான்ப்பா. ஓகேங்களா? அந்த எப்போ ஜூன் எண்டில் வந்துடும். வரும்போது பயம் வரணும், அதிகமாக வரணும். அப்போல்லாம் அதுக்கப்புறம் ரிவிஷன் தான் பண்ணணும். என்ன படிச்சீங்களோ அந்த ரிவிஷன் மட்டும்தான் பண்ணுறீங்க. 56வது நாள் நான் யூனிட் 1ன்னு போட்டிருக்கேன். என்ன அர்த்தம்? ஜிஎஸ்லையும் யூனிட் 1, தமிழ்லையும் ஜென்ரல் தமிழ்லையும் யூனிட் 1. ஓகே, யூனிட் 1 தான் அலகு 1 படிக்கிறீங்க. புரியுதா? அர்த்தம் புரியுதா? ரெண்டுலையும் யூனிட் 1. அடுத்து அந்த யூனிட் ரெண்டையும் மட்டும் என்ன பண்றீங்க? டெஸ்ட் போடுறீங்க, அறிவியலையும் அதையும். அடுத்து 58வது நாள்ல அடுத்த யூனிட் தமிழ்லையும் அதை டெஸ்ட் போடுறீங்க. ஒரு நாள் படிக்க ஒரு நாள் டெஸ்ட் போட, ஒரு நாள் படிக்க ஒரு நாள். அதே மாதிரி அடுத்தடுத்த யூனிட் பாருங்க, 4 5 6. ஓகேங்களா? லாஸ்ட்டு தமிழுக்கு 7 யூனிட் இருக்குது, அதனால 6வது யூனிட் 7வது யூனிட் சேர்த்து படிச்சிருங்க, டெஸ்ட் போடுறீங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? புரியுதா? அப்போ 67வது நாள் டெஸ்ட் போடுறீங்க. லாஸ்ட் ஒரு 3 நாள் பாக்கி இருக்கு. அந்த 3 நாள் எதுவும் படிக்கவே வேணாம். Test test test. அது எப்படி டெஸ்ட்டு? ஃபுல் மார்க் டெஸ்ட்டாக போடுறீங்க. அப்படின்னா என்ன? முழு மாதிரி தேர்வு அப்படின்னு சொல்றாங்க. 3 முழு மாதிரி தேர்வு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஃபுல் மார்க் டெஸ்ட் 3. ஓகேங்களா? அதை எப்படியாவது இங்கே இதில் போட்டாலும் சரி, ஆன்லைனில் போட்டாலும் சரி தான், நம்ம கையில் வாங்கி பிரிண்ட் போட்டு எழுதுனாலும் சரி தான், எப்படியாவது. ஆனால் 3 ஃபுல் டெஸ்ட்டை கம்பல்சரி பண்ணணும். ஃபுல் டெஸ்ட்டை தவற விடக்கூடாது. நம்ம அகாடமிலேயே ஃபுல் டெஸ்ட்லாம் பண்ணுறோம், எழுதி சுட்டுன்னு சொல்லிட்டு அது பேசலாம் அடுத்தடுத்த வீடியோக்கு. ஓகேங்களா? ரைட்டா? அப்போ இதுதான் டெஸ்ட்டு. ஓகேங்களா? அப்போ ரிவிஷனுக்கு 15 நாள், படிக்கிறதுக்கு 55 நாள், கடைசி 3 நாள் டெஸ்ட் மட்டும் போடுங்க. முடிஞ்சா 2-3 டெஸ்ட் எக்ஸ்ட்ரா கூட போடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ரைட். இப்படி தான் படிக்கணும். இதுதான் ஒரு வழிமுறையாக நம்ம கொடுத்துருக்கோம். இதோடைய PDF download பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோக்களில் எப்படி அப்ரோச் பண்ணணும், என்ன விஷயத்தெல்லாம் பார்க்கணும், இதை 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 இந்த டாப்பிக்கில் இதை மட்டும் படித்தா போதும், அந்த மாதிரி கூட நம்ம வீடியோ போடுறோம். கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.